அரவிந்த் கெஜ்ரிவால் தனிச்சு நின்று பஞ்சாப்லையும் டெல்லியிலும் ஜெயிக்க முடியும், சீமான் ஜெயிக்க முடியாத? நான் எதுக்கு போய் இவங்களோட போய் சேரணும்? எதாவது பேசி இது பொதுக்கூட்ட மேடையாக்கி வெறியேத்தி விட்டுறாதீங்க. நீங்க முக்கிய நிர்வாகிகள் போறதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. கவலைப்பட வேண்டியது நாங்க. நாங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறோம். இந்த தெருச்சண்டை தான் டிஎம்கே ஏடிஎம்கே 60 ஆண்டுகளா போடுது. முதல்ல 5000 பொங்கல் நாங்க, அப்புறம் 2500 நாங்க, அப்புறம் 1000 நாங்க, இப்ப 103 ரூபாய்க்கு வந்திருக்கு. வெறும் 3 ரூபாய்க்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்க எந்திரிச்சு விழிச்சுக்கிறணும். இல்லைன்னா நெத்தியில ஒத்த ரூபா பொட்டை வச்சு புதைச்சிட்டு போயிடலாம். இவ்வளவுதான் நடக்க போகுது. நீங்க எழுதி கொடுக்கறத அவர் படிக்கணும். அவர் பார்த்துட்டு இது என்னடா இது இவ்வளவு பொய் பேசணுமான்னு போயிட்டாரு. இதை கேட்கும்போதே உங்களுக்கு ஒரு வேடிக்கை இருக்கிறதுனால தானே இந்த கேள்வி என்கிட்ட எழுப்புறீங்க. சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க. நீங்க எழுதி படிச்சிருவீங்களா? நான் அவ்வளவு தூய உள்ளத்தோடு ஆட்சி செய்யறவங்களா ஆளுகளா நீங்க? இப்ப இதே ஆளுநர் படிச்சிருந்தா நாங்கெல்லாம் என்ன நினைப்போம்? நல்ல ஆளுநர் அப்படிதான் வச்சிருப்போம். அவர் அதுக்கு திமுக சேர்ந்துடலாம் தான் நினைப்போம். அப்புறம் திருப்பி அவரை கொண்டாந்து கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்துல கொள்கை வழிகாட்டி? பெண்ணிய உரிமையா? உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண்ணிய உரிமையா? அடிப்படையே தப்பா இருக்கு. இருக்கா இல்லையா அதை மட்டும் பேசுங்க. நீங்க இவ்வளவு சண்டை நடந்துக்கிறது திருப்பி மறுபடியும் பெரியார கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்துல கொள்கை வழிகாட்டின்னு கேட்க வேண்டியது இருக்குல்ல. மொழியில் இருந்தா எல்லாமே பிறக்குது. நான் அந்த மொழியை பேசுறதுனால தான் நான் தமிழன். அந்த மொழியே வந்து சனி ஏன் கூப்ப காட்டு மிராண்டி மொழி. உங்க தமிழ் தாய்க்கு என்ன கொம்பா இருக்கு? உங்க தமிழ் தாய் 3000 ஆண்டுகளா உங்களை என்ன படிக்க வச்சாலான்னு கேட்டா, தமிழை சனியன்னு சொன்ன பெரியார் எந்த மொழியில் எழுதினாரு? சனியன்ல தானே எழுதுனீங்க. நீங்க என் மொழியவே இழிவாயே அது ஒண்ணுமில்லைங்கிற போது அப்புறம் என்ன சமூக மாற்றம், அப்புறம் என்ன சீர்திருத்தம், அப்புறம் என்ன அரசியல் இருக்கு? என்னுடைய ஆகச் சிறந்த உலக பொதும் உலக நெறி ஒன்றுக்கு வாழ்வியல் நெறி திருக்குறளை அதை மலம்ட்டீங்க. என்னுடைய எல்லாத்தையுமே குப்பைன்ட்டு அப்புறம் என்ன நீங்க சமூக சீர்திருத்தம் மாறுதல்? அவர் பகுத்தறிவாதி தானே சொல்றீங்க. மது குடிக்க வேணாம்ங்கிறது கட்டிய மனைவியோட படுக்க வேணாம்ங்கிறது சமம்னு சொல்லியிருக்காரா இல்லையா? 1000 தென்னை மரத்தை தன் தோட்டத்தில் இருந்ததை வெட்டினாருன்னு. நான் ஒரு விவசாயி, ஏன் தோப்புல கல் இறக்க அனுமதி இல்லை? இவ்வளவுதானே அம்மா நீங்க சொல்லுங்க, இவ்வளவுதானே? எவனாவது மரத்தை வெட்டுவானா? கல் இறக்க என் தோட்டத்துல அனுமதி இல்லை, அதுதான் அறிவுள்ளவன் செயல். மரத்தை வெட்டினா வெட்டி சாச்சா இது பகுத்தறிவா? இல்ல சேர போறது இல்லை, நல்லா சேர போறது இல்லைன்னு சொல்லல. இல்ல இப்ப நீங்க நான் சொல்றேன்ல, இப்ப ஜெயிச்சு எத்தனை பேர் உள்ள இருக்காங்க? யாரையாவது ஒருத்தரை எங்க எடுக்க சொல்ல பார்ப்போம், எங்க அதை வெட்டிற சொல்லு பார்ப்போம், இதை கட்டிற சொல்லு பார்ப்போம்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். முடியல இல்ல. அப்ப சொல்றதுக்கு ஒருத்தன் வேணும்ல, ஒரு வீரன் வேணும்ல. பிரபாகரன் மகன் ஒருத்தனால தான் செய்ய முடியும், தொடரா பார்ப்போம் அப்படின்னு. ஒண்ணும் இல்ல. என்கிட்ட ஒரு எம்எல்ஏ இருக்கானா, எம்பி இருக்கானா? இல்ல இல்ல, நான் ஒரு பதவியும் இல்ல. இல்ல நீ தான் எடுத்திருந்தானே பாக்குன்னு சொல்றேன்.
ஒரு எம்எல்ஏ கூட இல்ல அப்படின்னு.
அந்த எம்எல்ஏ பெறுவதற்கான கூட்டணியை நீங்க அமைப்பீங்களா, இல்ல ஏதாவது ஒரு கூட்டணி வைக்க? ஆனா இது வரைக்கும் உங்க வாயிலிருந்து நாங்க ஒரு கூட்டணியில சேர போறோம்னு சொல்லல. ஆனா உங்க தலைமையில ஏதாவது ஒரு கூட்டணி.
உங்களை எல்லாம் நான் ஒண்ணு கேட்கிறேன், ஏன் இவ்வளவு அவநம்பிக்கை கொண்டு அலையிறியே? அரவிந்த் கெஜ்ரிவால் தனிச்சு நின்று பஞ்சாப்லையும் டெல்லியிலையும் ஜெயிக்க முடியும், சீமான் ஜெயிக்க முடியாத? நான் எதுக்கு போய் இவங்களோட போய் சேரணும்? தான் பிறந்த இனத்தோடு இணைந்து களத்துல, தேர்தல் களத்துல நிற்கிறவன் எந்த கூட்டணியும் பற்றி கவலைப்பட மாட்டான். இந்தியாவிலே பெரிய கூட்டணி வச்சிருக்கிற ஒரு கட்சி நான் தான். நீங்க என்னை ஆழ்ந்து கவனிங்க. இப்ப நான் ஒரு கூட்டணி வச்சாதான் எனக்கு ஓட்டு போடுவேன்னு சொன்ன மக்கள் யாரு? அந்த மக்களை முழுமையாக நம்பி நேசித்து களத்துல நிற்கிற ஒரே அரசியல் கட்சி நாங்க தான். இது ஏன் இதையே சொல்லிட்டு இருக்கீங்க? முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அதனாலேயே நான் நிகழ்த்தி காட்டணும்னு நினைக்கிறேன், முடியும்னு சாதிச்சு காட்டணும்னு நினைக்கிறேன். நீங்க இன்னைக்கு இல்ல நாளைக்கு இல்ல ஒரு நாள் ஒரு நாள் நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்ற காலத்தை நான் உருவாக்கலைன்னா பாருங்க. திராவிடம்ங்கிறது எந்த தத்துவம் சொல்லுது? திராவிடம்னு ஒரு தத்துவம் இருக்கா? கம்யூனிசம் ஒரு கோட்பாடு இருக்கு, அது உலகம் பூரா ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கோட்பாடு. ஒரு பாட்டாளி வர்க்க சுதந்திரம், விடுதலை, உரிமைனா இதில் ஏதாவது இருக்கா? தமிழ் தேசியத்தின் ஒரு எச்சிர்கள், சிதறன எச்சிர்கள், அதான் திராவிடம். அது பாட்டாளி வர்க்க சுரண்டலுக்கு எதிரானது. இது பாட்டாளி வர்க்கத்தை சுரண்டுவது. எது? இந்த திராவிடம். திராவிட திருடர்கள் கையெழுத்தை போட்டு டங்ஷன் எடுத்துக்க, மீத்தேன் எடுத்துக்க, ஈத்தேன் எடுத்துக்க, கையெழுத்து போட்டவங்களாம் கூட ஒத்த சீட்டு ரெண்டு சீட்டை கொடுத்து முடிச்சுக்கிறான். வலிமையான அதிகாரத்தை வச்சிருக்கிறீங்க, 40 நாடாளுமன்ற உறுப்பினரை வச்சிருக்கிறீங்க. நாங்க வலிமையற்ற பிள்ளைகள் போராடுறோம், ஆளுநர் செஞ்சது தவறு. நீங்க ஏன் போராடுறீங்க? நாடாளுமன்றத்தில் பேசி இந்த ஆளுநருடைய செயல்பாடுகளை நீங்க கண்டிக்கலாம், அதை இது பண்ணலாம், அது ஒன்றும் இப்படிலாம் ஒன்றும் நடக்கலையே. இன்னொரு 2-3 ஆண்டு கழிச்சு ஏதாவது பேசுறதுக்கு இருக்கலான்னு பார்ப்போம். தத்துவம் இது திராவிடம்ங்கிற ஒரு சித்தாந்தமா? ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஓட்டு வாங்க முடியுமா? எதையாவது பேசி இது பொதுக்கூட்டம் மேடையாக்கி வெறியேற்றி விட்டுறாதீங்க. போங்க, அப்புறம் பேசுவோம். வேற ஏதாவது கேள்வி இருக்கா? ஐயா அதை விடுங்க, சொல்றேன், 2 நாள்ல சொல்றேன்.